vanakkamdamapla, தேனியிலேருந்து. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பாவம் அந்த பிள்ளை பாட்டுக்கு ஊசி பாசி விற்றுக்கிட்டு இருந்துச்சு. அந்த பிள்ளையை எவனோ ஒருத்தன் போட்டா எடுத்து போட்டு விட்டான். போட்டு விட்டோன்னே ஒரு டேரக்டர் பார்த்துருப்பான் போட்டிருக்கு, பொறுக்கி பையன், பொம்பளை பொறுக்கி. அவன் ஏழு அம்மை உனக்கு நான் வாய்ப்பு கொடுக்குறேம்மா, என்னை நம்பி வாம்மா அப்படின்னு சொல்லி கடைசியில் அவன் அதான் நான் சொ ஏற்கனவே சொல்லிட்டேன், பொம்பளை பொறுக்கி. அவன் ஒரு பிள்ளையை வந்து பாலியல் தொல்லை பண்ணி இதே மாதிரி ஒரு பிள்ளையில கூட்டு போகிறது டேரக்டர்கள், சில டேரக்டர்கள், எல்லாத்தையும் சொல்லலை, சில டேரக்டர்கள் கூட்டு போய் அதை என்ன பண்ணுறாங்க, பாலியல் தொல்லை பண்ணி இன்றைக்கி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த பிள்ளை வா வாழ்க்கை என்ன ஆகிப்போச்சு? அழகாக ஊசி பாசி விற்றுக்கிட்டு இருந்துச்சுல்ல, அந்த பிள்ளை வாழ்க்கை என்ன ஆகிப்போச்சு? குலுங்கி குலுங்கி அழுதுகிட்டு இருக்கான். ஏத்தா குலுங்கி குலுங்கி அழுகிறது முக்கியம் கிடையாது, நம்ம பழசை மறந்துடக்கூடாது. எப்பயுமே நான் அதாவது விஷயத்த நான் எப்பயுமே என் வீடியோவில் பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் பழசை மறந்துடாங்க. இன்றைக்கி எனக்கு வாய்ப்பு நிறையா கொடுத்தாங்க டேரக்டர்கள், எல்லோரும் ஏமாத்துனாங்க. நான் நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேனா? அழகாக அண்ணன் மீசையை திருவி விட்டுக்கிட்டு இன்றைக்கி வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன். அதனால் பெண்கள் வந்து பெண்களுக்கு வந்து ஒரு இரக்கம் குணம், யாரையும் நம்பிடுவாங்க. இந்த வீடியோவில் இவர் நல்லவர், அவர் நல்லவர், அண்ணன் நல்லவர் அப்படின்னு எல்லாத்தையும் நம்புறவங்க பெண்கள் மட்டும்தான். ஆண்கள் வந்து அப்படி கிடையாது. ஏமாத்துறதுல ஆண்கள் சில பேர், பெண்களும் அதே மாதிரி சில பேர். எல்லாத்தையும் நம்பிடக்கூடாது. இது வந்து கிந்திக்கார புள்ள, அந்த பிள்ளைக்கு பாவம், ஊசி பாசி விற்றுக்கிற புள்ள, அந்த பிள்ளை ஏமாந்த போலாம். ஆனால் தமிழ் மக்களுக்கும் ஏமாந்துடக்கூடாது. ஏன்னா நிறையா உங்களுக்கு வாய்ப்பு தாரேன், மீன் ஆபாசமாக எனக்கு வீடியோ கொடு, என் கூட ஒரு நாளைக்கு படுத்துட்டு போ, பச்சையாகவே நான் சொல்கிறேன், படுத்துட்டு போ, உனக்கு நான் வந்து அவர்கிட்ட டேரக்டர்கிட்ட நான் பேசி உனக்கு நான் வாய்ப்பு தாரேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த பொழப்பு வேணாம்யா, தயவுசெய்து. அந்த பணம் சம்பாதிக்கணும். கோ எவ்வளவோ உழைப்பு இருக்குது, அந்த உழைப்பை உழைங்க. உங்கள் அண்ணனாகவும் உங்கள் வீட்டு பிள்ளையாகவும் நான் சொல்கிறேன். ஏன்னா பிள்ளைங்க பாவம், பொம்பளை பிள்ளையில இந்த மாதிரி எடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பிள்ளை ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னா வீடியோ எடுத்து போட்டுறியா. இன்றைக்கி கூட ஒரு நாடகத்துக்கார பிள்ளைய போட்டு விட்டுறாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது எவன் போட்டியா அந்த லோலாய் பையன் தெரியாது. அதனால் கொஞ்சம் சாக்கிரதையாக நீங்கள் வீடியோ பார்த்துக்கிறணும். அந்த பிள்ளை பாவம் ஊசி வாசி ஊற்றிருந்த பிள்ளை நல்லா இருப்ப, உன் தொழிலில் பலபடியும் மீண்டும் பண்ணு. ஏன்னா நாங்களாம் ஏமாந்து ஏகப்பட்ட டேரக்டரு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அப்படின்பாங்க, நேராக வருவாங்க, என் உடம்ப பார்ப்பாங்க, ஒல்லியாக இருப்பேன். ஒல்லியாக இருந்தோடனே இவன் செட் ஆகாது, சும்மா வீடியோவில் தான் பெருசாக தெரியுது, ஆனால் நேரில் பார்த்தா களி காத்தடிச்சா கீழே வந்துருவான் போட்டிருக்கேன், அந்த இதுக்கு செட் ஆகாதுன்னு ஏகப்பட்ட டேரக்டர் என்னை ஏமாற்றிருக்காங்க.
உண்மை இதே உண்மை, சத்தியமாக நான் சாமி மேலே சத்தியமாக சொல்லுவேன். பெரிய பெரிய டேரக்டரு, பொய் சொல்ல மாட்டேன். பெரிய பெரிய டேரக்டர், அந்த டேரக்டர்லாம் நான் சொல்லணும்னு விருப்பம் இல்லை. நம்ம வேலை என்னன்னா, நம்ம பழசை மறக்காமல் நம்ம தொழிலை பாருங்கள். எல்லாருமே வாய்ப்பு வந்தால் போவோம், இல்லைன்னா விட்டுருங்க. அதுக்காக குலுங்கி குலுங்கி அழுகிறது, ஐயோ நான் பெரிய ஆள் ஆகிறவன், நான் ஏ ஏமாந்து போயிட்டேனே அப்படிலாம் நினைக்காதீங்க. யாருமே நினைக்காதீங்க. தயவுசெய்து உங்கள் தொழில் முக்கியம். இது ரெண்டாவது. யார் இந்த வீடியோங்கிறது வீடியோங்கிறது ரெண்டாவது விஷயம். அதுக்குத்தான் நான் இன்ன வரைக்கும் என் சகோதரியும் என் அண்ணன் தம்பி என் மாப்பிள்ளைட்டெல்லாம் சொல்கிறது, வீடியோவில் ஃபேமஸ் ஆகிறது பெரிய கஷ்டம்ப்பா. எவ்வளவு அவமானம் பண்ணுன்னு உங்களுக்கு தெரியும். நான் எத்தனை பேர் வந்து என் என்கிட்ட வந்து எவ்வளவு எவ்வளவு சத்தம் போட்டிருக்காங்க, எவ்வளவு நெஞ்சு சட்டையை பிடிச்சி என் தாயார் என் பொண்டாட்டி அத்தனை பேர்த்தையும் அசிங்கப்படுத்துகிறாங்க. இந்த வீடியோக்குள்ளே வந்தால் இத்தனையும் நான் சமாளிச்சாகணும். ஏன்னா என்னைய நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுருக்கீங்க. பூராத்துக்கும் வந்து நல்ல விஷயத்த சொல்லணும், சின்ன குழந்தையிலேருந்து நல்ல விஷயத்த சொல்லணும். ஆபாசமாக நடிக்காதீங்க, ஆபாசமாக போகாதீங்க அப்படின்னு நான் சொல்கிறதுக்காண்டி தான் நான் இந்த வீடியோக்குள்ளே இருக்கேன். பணம் சம்பாதிக்கிறதுக்காண்டி கிடையாதுயா அண்ணன். இன்ன வரைக்கும் அண்ணன் யூடியூப் வச்சுருக்கேன்னு பார்த்துருக்கீங்களா? இல்லை அண்ணன் நான் என்ன வேலை பார்க்குறேன்னு உங்களுக்கே தெரியும். வாட்டர் சர்வீஸில் வேலை பார்க்குறேன்னு தெரியுமில்ல. அவன் பங்களா வீடு கட்டிட்டான், இவன் பங்களா வீடு கட்டிட்டான், அந்த பிள்ளை உங்கள் கூட தான் வந்தாங்க, அவங்களாம் பெரிய ஆளாக இருக்காங்க, ஏனே இப்படி இருக்கீங்கன்னு கம்மான்லலாம் போட்டிங்களா? நான் உண்மையாக இருக்கணும், உழைக்கணும், சம்பாதிக்கணும், நம்ம உழைப்பை காட்டுவோம். அதனால் வந்து யா எந்த பெண்களாக இருந்தாலும் ஃபேமஸ் ஆக்குவாங்க, ஆனால் உங்களையும் தரமட்டமாக ஆக்கிடுவாங்க. இது வடநாட்டுக்கார பிள்ளைக்கு வந்த நிலமை நம்ம தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது. அதனால் நாடகத்தில் நடிக்க போகிறீங்களா போங்க, வாய்ப்பு இருந்தால் போங்க. இல்லை நான் மானத்தை விட்டுத்தேன் போவீங்கன்னா அதுக்கு நீங்கள் செத்துருங்க. தயவுசெய்து குடும்பத்துக்கும் மற்றவங்களுக்கும் கெட்டவர் வாங்கி தரக்கூடாது. நாளைக்கு அவங்களே வந்து வீடியோ போட்டு விட்ருவாங்கய்யா. இது அண்ணன் சொல்கிறது. vanakkamdamapla, தேனியிலேருந்து. எல்லோரும் புரிஞ்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஏதாவது தவறாக பேசினேன்னா மன்னிச்சுக்கோங்க. vanakkamdamapla, தேனியிலேருந்து.